இது பரவாயில்ல, நான் போய் கண்ணாடி கையை வச்சும் பார்த்தேன், வெறும் கூலம் தான் போகுது. பரவாயில்ல, காரமெல்லாம் நல்லா பெஸ்ட்டாக வருது.
அப்படியே எதுவுமே கம்பெனியில கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சுத்தமாவே இருக்கு. போதும்.
எல்லாத்துக்கும் ஒரே இயந்திரம் போதும்ண்ணா.
அந்த அறுவடை பண்ணணும் அப்படின்ற அந்த இயந்திரம் போதும்.
போதும் போதும்.
நெல்லுக்கும் அதே மாதிரி தானா?
நெல்லுக்கும் ஜனடை மட்டும் மாற்றணும். பார்த்தீங்கன்னா பக்கெட்டு பேக் பக்கெட்டு, நம்ம பக்கெட்டு மடக்க தேவையில்லை. ஒரு வரப்பு மோட்டில் ஏறோம்னா பயப்பட தேவையில்லை. வண்டி வந்து மடியும், அது மடிகிற பிரச்சனை வந்து இதுல கிடையாது. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பேரிங் டைப் தானே. எந்த பொருள் போனாலும் எல்லாம் இங்கே லோக்கலே கிடைக்கும். அந்த மாதிரி பொருள் தான். போற அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியமான பொருள் எதுவும் கிடையாது, போகாது.
லைஃப் லாங் கூட.
மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா லைஃப் லாங் வரும். 500 வாங்கிட்டு நம்ம வண்டியில வேற வண்டி பெரிய வண்டி, ஸ்பீடு ஜாஸ்தியா இருக்கும்.
ஏன் நீங்க மட்டும் ஏன் வாங்குறீங்க?
இந்த இடத்துல நெத்து வந்து கொட்டா நெத்து வாரி கொட்டுற வேலை கிடையாது.
ம் ம் கமிட்டிக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குற அளவுக்கு உங்ககிட்ட வந்து கிளியரா இருக்கும்.
கிளியரன்ஸ் வந்துடும், எதுவும் பண்ண தேவையில்லை.
நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. அதை பார்த்தா தெரியுது உங்களுக்கு. பார்த்தா தெரியுது. முடிஞ்ச
இது வண்டி பெரிய வண்டின்றதால அரை மணி நேரத்துல ஓட்டிருக்கேன், 40 நிமிஷத்துல ஓட்டிருக்கேன், ஒரு மணி நேரமும் ஓட்டி இருக்கிறேன்.
அப்படியா? அரை மணி நேரத்துல ஓட்டிடலாம்.
ஆமா, ஏன்னா ஆளுங்க பொறுத்து இருக்கு, வாரி போறது பொறுத்து இருக்கு. ஒண்ணு பனி நம்பர்ல கட்டி போடாம இருக்கணும்.
ஆ ஆ வணக்கங்க.
வணக்கண்ணா, என் பேர் ரவீனா, விழுப்புரம் மாவட்டம் ஆயந்தூர்.
உங்க பேர் ஊர் சொல்லுங்களேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரவி நீங்க?
நம்ம இது மாதிரி சிறுதானியம் அடிக்கிற வண்டி வச்சு ஓட்டிட்டு இருக்கோங்க.
என்னது சிறுதானியம் அடிக்கிறீங்க?
சிறுதானியம் மால்வா மல்டி கிராப் த்ரெஷர்.
சிறுதானியம்னா என்ன மாதிரி பயிர்கள்லாம்?
அனைத்து வகையான சிறுதானியமும் ஓட்டிக்கலாம்.
அது கடலை, நெல், நெல்லு கூடவா?
நெல், கடலை, நெல் ஓட்டிக்கலாம்.
நெல், அப்புறம்
நம்ம தமிழ்நாட்டில் அத்தனை தானியமே ஓட்டிக்கலாம்.
அப்படியா?
இதுதான் ஓட்ட முடியாதுன்னு இல்லை, எல்லாமே ஓட்டிக்கலாம்.
இதுல ஓட்ட முடியாத எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இயந்திரமா இது?
இல்லை இல்லை, எல்லாமே ஓட்டிக்கலாம்.
இந்த இயந்திரம் இப்பதான் வந்து அது பழைய இயந்திரமா இது?
எள்ளு தவிர ஓட்டிக்கலாம்ண்ணா.
எள்ளை தவிர.
எள்ளு தவிர இது அத்தனையுமே ஓட்டிக்கலாம்.
ஏன் எள்ளு ஓட்ட முடியாது? என்ன காரணம்?
அது வந்து உலுக்கி எடுக்கணும், அது கொஞ்சம் காய்ஞ்சாதான் எடுக்கலாம், அது செட் ஆகாதுண்ணா.
எள்ளை தவிர இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பயிரையும் இதை பண்ணலாம்.
எள்ளு தவிர அத்தனையுமே ஓட்டிக்கலாம், ஓட்டிக்கலாம்.
சரி, இந்த இயந்திரம் புது இயந்திரமா? இதுக்கு முன்னாடி எதனா இயந்திரம் இந்த மாதிரி இருந்ததா
இதுக்கப்புறம் சைடு பக்கெட் வந்துருந்தது.
இதுக்கு முன்னாடியா?
ஆமாம், மால்வா கம்பெனியில் வந்து சைடு பக்கெட் வந்துருந்தது.
இதுனா என்ன மால்வா கம்பெனி அது?
மால்வா கம்பெனி,
இதுக்கு முன்னாடி என்ன என்ன இயந்திரம் வந்தது இதுல?
மால்வா திருச்சர்னா இது இப்போ பேக் பைட் இருக்குங்களா, அது வந்து சைடில் வரும்.
பேக் பைட்னா பின்னாடி சொரு.
பின்னாடி வயர் போடுறாங்கல்ல, அது வந்து சைடில் வரும்.
ஆமா, சைட்ல வருமா?
ஆமாம் ஆமாம், அந்த வண்டி வச்சிருந்தேன்.
சரி.
அது கொஞ்ச நாள் ஓட்டியிருந்தேன். அதை விட இது சைடில் இந்த ஒரு ஆள் மிச்சம் இந்த நெத்து கொட்டுறதுல அந்த இடத்துல கிடையாது.
ஆ ஆ
இப்போ நெத்து வந்து வீடுகிட்ட முன்னாடி வந்து கொட்டும், அதை ஒரு ஆள் வாரி கொட்டணும்.
சரி சரி.
இப்போ அப்படி கிடையாது, இவ்வளோ காராமணி மட்டும் பிடிச்சிக்கலாம்.
ஆ
அது கிளியரன்ஸ் பக்காவாக வரும். மற்ற வண்டியோட இந்த கிளியரன்ஸ் பக்காவாக வரும்.
ஆ ஆ
நெட்டு நெட்டு தனியாக கொட்டுறதுலாம் இல்லை இதில்.
அதனால் இவருக்கு காமிக்கணும் என்னன்னா இல்லை பாருங்க, 10 வண்டியில உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது.
நெட்டு இதில் கொட்டுறதுலாம் இல்லை. இல்லை, அதுதான் கேட்குறேன்.
உங்களுக்கு வித்தியாசம் எப்படி தெரியுது?
ஏன்னா இல்லை, நாங்கள் சொல்லுங்க எடுத்துட்டாரு.
ம்,
அதாவது வந்து எல்லாத்துலையும் நெத்து ஒரு பக்கம் கொட்டுது, குச்சி ஒரு பக்கம் கொட்டுது.
கொட்டும் கொட்டும்.
ஏன்னா வண்டியில் சைடில் போகிற வண்டியில் அதே மாதிரி இந்த பேக்கில் போகிற வண்டி நாங்கள் போட்டோம், நேற்று போட்டோம்.
ஆமா. ம்
அது குச்சி ஒரு பக்கம் போகாது, நெத்து ஒரு பக்கம் அந்த பக்கம் குப்பை கொட்டுது பாரு, அந்த பக்கம் வருது நெத்து.
ம் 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 இப்போ நெத்து ஃபுல்லாக அந்தாண்ட போகணும், போயிட்டு கன்வேயர் மூலியமா ரிட்டர்ன் பக்கெட்டுக்கு வந்துடும்.
அதில் இதில் வரல, அதுதான் கேட்குறேன்.
பேக் பைட்ல பின்னாடி போய் பாருங்க, வந்துடும்.
அது சரிடா, அது கொட்டுது இல்லை
அது மண்ணுண்ணே, வேஸ்டேஜ்.
மண்ணு, அது இல்லை, அது பக்கத்துலேயே நேற்று நெத்து கொட்டுச்சு.
ஆ ஆ ஆ அது மற்ற வண்டி,
இதே பேகா
அது வேற வண்டிங்களா அது?
அது வேற கம்பெனி.
அது வந்து சோப்பு கலர் வண்டி வந்தது.
ஆ ஆ
அதுதான் இப்போ நான் பார்க்கலான்னு வந்ததுங்க. இப்போ வந்து நெத்து வரல, எதுவும் வரல, தைரியமாக வெறும் காரம் மட்டும் வருது.
ஆமா ஆமா, கிளியரா இருக்கும், எந்த பிரச்சனையும்.
சரி சரி.
ரெண்டாவது இங்க ஒரு ஆளுக்கு வேலையே இருக்காது.
அதுதான் சொல்கிறேன்,
பின்னாடி வாரி போடுறாங்களோ அதோட சரி.
அதுதான் கேட்குறேன்.
சரிங்க. அப்போ முதல்ல இருந்த வண்டியில ஆளுங்க தேவையா?
ஆமா, அதுல மேக்சிமம் அதுல ஒரு 3 பேர் தேவைப்படும்.
எத்தனை ஆள் தேவைப்படும் அதுக்கு?
இதுல ஆமா, இதுல பின்னாடி ஒரு ஆள் வாரி போட்டாங்கனாக்கா இங்க ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம்.
முதல்ல வச்சிருந்த வண்டிக்கா
நம்ம எக்ஸ்ட்ரா ஆள் இன்னும் ஸ்பீடா ஓட்டணும் அப்படின்னாக்கா நம்ம தேவையான ஆள் வச்சுக்க வேண்டியதுதான்.
ஸ்பீடானா எப்படி? இன்னும் வேகமா அள்ளி கொட்டுறதுக்கா?
நம்ம இன்னும் ஆமா, இப்ப 2 பேர் வாரி போடுறாங்க, 4 பேர் வாரி போட்டாலும் வண்டி உள்ள ஏற்றுக்கும், ஸ்பீடு போயிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா. அப்படி முதல்ல இந்த வச்ச வண்டிக்கும் இதுதான் ஒரு வித்தியாசமா? ஆட்கள் பிரச்சனை தான், வேற ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
ஆட்கள் பிரச்சனை, இந்த கிளியரன்ஸ் அந்த வண்டி கிளியரன்ஸ்.
கிளியரன்ஸ்னா இது இந்த
ஆமா, இதுல 1.5 நெத்து கூட வராது. இதை காமிங்க, அவர்கிட்ட காமிங்க.
எது இதுலயா நெத்தினாலே இந்த தூசியை சொல்றீங்களா?
நெத்துனா அந்த தூசி வரும், இந்த இருக்கு இல்லையா, இந்த நெத்து வரும்.
இந்த தூசிலாம் வரும்.
இந்த நெத்து இதுல இருக்கும், இதுல வரும்.
இதுல இந்த நெத்தெல்லாம் வருமா? இந்த இயந்திரத்துல அதெல்லாம் கிடையாது, கிளீனா இருக்குன்றாரு. அப்படியே அந்த விற்பனை பண்ண வேண்டியதுதானே அதான்?
அப்படியே கம்பெனிக்கு எடுத்து போயிருக்கான். இவருக்கு தெரியும், விவசாயி இவரு இந்த ஏரியால இருக்காரு, இவருக்கு தெரியும்.
சரி, அவர் நம்ம லாஸ்ட்ல பேசுவோம். ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு அடுத்தது என்ன சொல்ற? ஃபர்ஸ்ட் இந்த இயந்திரம் வந்து அப்ப எல்லாமே எல்லாத்துக்கும் இந்த ஒரு இயந்திரம் போதும்.
எல்லாத்துக்கும் ஒரே இயந்திரம் போதும்ண்ணா,
அந்த அறுவடை பண்ணணும் அப்படின்றா இந்த இயந்திரம் போதும்.
போதும் போதும்.
நெல்லுக்கும் அதே மாதிரி தானா?
நெல்லுக்கும் ஜனடை மட்டும் மாத்தணும்.
ஜல்லடை மட்டும் மாத்தணும்.
ஆமா, எந்த ஒரு தானியம் அடிச்சாலும் ரெண்டாவது கிளியரன்ஸ் பண்ண தேவையில்லை. கிளியர் பண்ணி தான் நம்ம விற்பனை கூடத்துக்கு எடுத்துட்டு போகணும்னா தேவையில்லை, அப்படியே எடுத்துட்டு போயிடலாம். மூட்டை பிடிச்சி அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்.
அப்படியே எடுத்துட்டு போயிடலாம். இந்த மிஷின் ஏதோ அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கெட்டு பேக் பக்கெட்டு, நம்ம பக்கெட்டு மடக்க தேவையில்லை. ஒரு வரப்பு மோட்டில் ஏறோம்னா பயப்பட தேவையில்லை. வண்டி வந்து மடியும், அது மடிகிற பிரச்சனை வந்து இதுல கிடையாது. ஒரு சந்தில போறோம், சைட்ல மரம் இருக்கும் அப்படின்னாக்கா அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. எல்லா இடத்துக்கும் வண்டி எடுத்துட்டு போயிடலாம்.
முதல்ல இருக்கிற வண்டியெல்லாம் பை பண்ணணும்.
பயப்படணும். சைடு பக்கெட்டு ஒரு பஸ் ரன்னிங், ரோட் ரன்னிங்ல போறப்போ ஒரு பஸ் லாரி வந்ததுன்னா சைடு பார்த்து ஒதுக்கணும். இல்ல அப்படி தேவையில்லை, இன்ஜினை மட்டும் கணக்கு வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சரி, பக்கெட் இது அந்த புள்ளி சொல்ல அதெல்லாம் சொல்றீங்க.
அது வந்து சைட்ல வரும், இந்த இடத்துல வரும், இந்த பக்கம் அந்தாண்ட பக்கமா வரும்.
அதுல அது எப்போ பிரச்சனை தான் அது. சரி, அதுதான் இது ஒரு வித்தியாசம். மார்க்கெட் பிரச்சனை.
ஆமா,
வேற எதாவது முன்னாடி இருந்த வண்டிக்கு இதுக்கும் மெயின்டெனன்ஸ் எதனா பிரச்சனை இருக்கா?
மெயின்டெனன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அதுல ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பேரிங் டைப் தானே. எந்த பொருள் போனாலும் எல்லாம் இங்க லோக்கலே கிடைக்கும். அந்த மாதிரி பொருள் தான். போற அளவுக்கு எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியமான வேற பொருள் எதுவும் கிடையாது, போகாது.
அப்படிங்களா?
சடனா ஒரு பொருள் போனா அந்த அளவுக்கு போற மாதிரி எதுவும் கொடுக்கல.
சரி, நீங்க எத்தனை வருஷமா உபயோகப்படுத்துறீங்க
நான் இந்த லைன்ல வந்து 10-15 வருஷத்துக்கு ஆகுதுண்ணா.
இந்த இயந்திரம் வாங்கி?
இந்த வண்டி புது வண்டி, இப்போ வாங்கி ஒரு மாசம் தான் ஆகுது.
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
திருச்செங்கோடுல வாங்குனது.
எப்படி இந்த வண்டி இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஃப்ரெண்டு மூலியமா தெரிஞ்சு. நான் ஃப்ரெண்டு ஏற்கனவே ஒரு சைடு பைக் வச்சிருந்தாப்புல, அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், அவர் வண்டி நல்லா ஓடுது அப்படின்ட்டு. அப்புறம் அவன் அந்த கம்பெனியில் போய் சைடு பைக் ஒன்று எடுத்து வந்தேன். அப்புறம் அது நல்லா ஓடுச்சு. அப்புறம் அதை விட இது பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தோணுச்சு, காமிச்சாங்க. அப்புறம் அதை பார்த்துட்டு அதை வித்துட்டேன், கொடுத்து விட்டேன். அதுக்கப்புறம் இந்த வண்டி எடுத்துருக்கேன். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 மாசம் இல்லை 2 மாசம் ஆகணும்.
ஏதாவது பிரச்சனை எதனா இருக்கா?
இது வரைக்கும் எதுவும் இல்லை, நான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறேன்.
அவங்க என்ன பிரச்சனை சொன்னாங்க? எதனா பிரச்சனை வரணும் எதனா சொன்னாங்களா? ஒரு வருஷம் கழிச்சு வரும், 5 வருஷம் கழிச்சு எதனா பிரச்சனை சொன்னாங்களா?
அப்படி எதுவும் சொல்லலைண்ணா.
எதுவும் என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னது, என்ன
இது ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் வரும்னு சொன்னாங்க அவங்க?
ப்ராப்ளம் ஒன்றும் இல்லைண்ணா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
ஒண்ணுமே கிடையாது. எத்தனை வருஷத்துக்கு இந்த பிரச்சனை எல்லாம் ஓடும்னாங்க லைஃப் லாங் கூட.
ப்ராப்ளம்னு ஒன்றுமே வராது. லைஃப் லாங் ஓடணும். மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா லைஃப் லாங் வரும்.
ஏன்னா என்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணும் இதுல?
ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி கிரீஸ் அடிச்சா போறோம்.
பெல்ட் எல்லாம் எந்த கண்டிஷன் சூடு ஏறுதான்னு பார்த்தா போறோம், பேரிக்கு ஏதாவது சூடு ஏறுதான்னு பார்த்தா போறோம், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே இல்லை.
அப்ப இதுதான் ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் ஓட்டுறீங்க நீங்க?
7 மணி நேரம்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஓட்டலாங்க. ஏன்னா இங்க வந்து பனி பயிர்ன்றதால வந்து பனிகரமாயிடுது. எல்லா விவசாயம் இல்லாமல் 11 மணி 12 மணி வரலாம் தான் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்புறம் அந்தந்த ஃபீல்டில் கொண்டு போய் நிப்பாட்டி நிப்பாட்டி போறதால டைம் ஆகுது. இதே உளுந்துனாக்கா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம்லாம் ஓட்டி இருக்கிறேன் இதே வண்டியில.
ஓட்டிருக்கு. அப்ப இந்த பேரிங் சூடாகுது, பெல்ட் சூடாகுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லைண்ணா. இல்லை. இப்போ இது வந்து இது கம்மியாக அவர் ஏன் ஓடுறது அப்படின்னாக்கா பனியில ஓட்ட மாட்டாங்க. பனியில நமுத்து போச்சுனாக்கா அந்த தோலை விட்டு வெடிக்காது. அதனால தான்.
காஞ்சிருக்கணும் நல்லா.
ஆமா, மேக்சிமம் இதுல ஒரு 8 மணி நேரம் ஓட்டிடலாம். 8 மணி நேரம்ன்றது 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஓரளவுக்கு வந்துடும்.
சரி, இதுல வேற எதனா அந்த பெட்ரோல் செலவு அந்த மாதிரி எதனா?
இல்லைண்ணா, அதில் இன்ஜின் டிராக்டர்ல ஓட்டிட்டு இருக்கு.
பெட்ரோல் செலவு சம்மந்தம் கிடையாது. இது இந்த வெளில ஓடிட்டு இருக்குது.
டிராக்டர் பிடிஓ வருது இல்லை, பிடிஓ எவ்வளோ கரெக்ட்.
பிடி இது இந்த டிராக்டர் எல்லா டிராக்டருக்கும் எல்லா டிராக்டரும் சின்ன டிராக்டர் கூட இதை பயன்படுத்திக்கலாம்.
எல்லா டிராக்டரும் போடணும்ண்ணா, போடணும்ண்ணா. பயன்படுத்திக்கலாம்.
சரி, இதை நீங்க வாங்கும் போது என்ன மாதிரி விஷயங்களை வந்து நீங்க மானியத்துல எதனா வாங்குனீங்களா? எப்படி வாங்குனீங்க இது?
மானியம் வேணாம், மானியம் இருக்கான்னு அவர்கிட்ட கேட்கல.
ஆ ஆ
ஏற்கனவே வண்டி வச்சிருந்தேன், அந்த வண்டி அவர்கிட்ட கொடுத்து விட்டு, அவர்கிட்ட கொடுக்கல, வேற ஒருத்தர் கொடுத்துட்டு அந்த அமௌண்ட் அவர்கிட்ட கொடுத்துட்டு வண்டி அப்படியே வாங்கி.
ஆ ஆ இந்த வண்டி எவ்வளோக்கு எடுத்தீங்க நீங்க?
இது வந்து 5.25 எடுத்தோண்ணா.
5.25 எடுத்தீங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஓடுது.
ம்,
1 ஹவருக்கு இது எதனா கணக்கு எதனா இருக்கா? இவ்வளோ 1500 ரூபா.
1500 வாங்குறோம். ஆமாண்ணா.
எல்லாருமே அந்த 1500 ரூபா தான் வாங்குறாங்களா?
ஆமாம், இல்லை ஒரு சிலவங்க கம்மியாக வாங்குறாங்க.
எவ்வளவு வாங்குறாங்க?
1200 வாங்குறாங்க, 300 வாங்குறாங்க. நான் 1500 வாங்கிட்டு இருக்கேன்.
ஏன் நீங்க மட்டும் ஏன் வாங்குறீங்க?
நம்ம வண்டியில வேற வண்டி பெரிய வண்டி, ஸ்பீடு ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ ஆ ஆ ம் ம்
இந்த இடத்துல நெத்து வந்து கொட்டா நெத்து வாரி கொட்டுற வேலை கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
உங்க வண்டியில தான் அந்த பிரச்சனை இல்ல. நெத்துவாரி கொட்டுறது இல்ல, நெத்துவாரி கொட்டுறது இல்ல, நெத்துவாரி கூட உங்க வண்டியில தான் கிடையாது, எல்லா வண்டியில இருக்கும்.
இது விவசாயி இவங்களே கேளுங்க. ஆமா, கிடையாது, எல்லா வண்டியும் இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி ரெண்டாவது கிளீன் பண்ண போன்ற வேலை எதுவுமே இருக்காது.
ஆ ஆ
இந்த வேலை இருக்கிறதால நம்ம 200 கூட தானே வச்சு ஓட்டுறோம். நம்ம ஏரியாவில் விழுப்புரம், அங்கெல்லாம் 1500 தான் வந்து ஓட்டிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
இங்க வந்து காரமணி எல்லாம் ஓடுதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இங்கேயும் அதே ரேட்டு தானே வந்து ஓட்டுறோம்.
உங்க பிரச்சனை இது வந்து அந்த நெத்து இருக்காதுன்றதுனால உங்களுக்கு வந்து வேலை சுலபம்.
ஆமா, எந்த பிரச்சனையும் இருக்காதுண்ணா. ஆமா,
அப்படியே எடுத்து இது அறுவடை பண்ணி எடுத்து போட்டாங்களா கையில வந்து விற்கிற, அதாவது கமிட்டிக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குற அளவுக்கு உங்ககிட்ட வந்து கிளியரா இருக்கும்.
கிளியரன்ஸ் வந்துடும், எதுவும் பண்ண தேவையில்லை.
நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. அதை பார்த்தா தெரியுது உங்களுக்கு, பார்த்தது நல்லா கிளீனாக வந்துருக்கு பாருங்க.
ஆமாண்ணா
அப்படியே எடுத்துட்டு கமிட்டியில கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சுத்தமாவே இருக்கு இந்த இயந்திரத்துக்கு. அதான் ஒரு அட்வான்டேஜ். அதுல போன வண்டியில முதல்ல முன்னாடி வந்து வச்சிருந்தீங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, மெயினாக இதுதாண்ணா. அதில் கிளியரன்ஸ் வந்தது மேக்ஸிமம் நெத்து எடுத்து வந்து கொட்டோம், சைடில் கொட்டோம்.
ஆ ஆ
அது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பனி நம்பர் இருந்தாலும் அது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இது வந்து வண்டி பெரிய வண்டின்றதால வந்து பனி நம்பராக இருந்தாலும் கிளியரன்ஸ் பக்காவாக ஓட்டி கொடுத்துருது. ஓரளவுக்கு முன்ன பின்ன ஒரு ஃபீல்டு கொண்டு ஓட்ட முடியலன்னு வர முடியாது, வர தேவையில்லை, ஓட்டி கொடுத்துட்டு வந்துடலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சு ஓட்டி கொடுத்து வந்துடலாம்.
சரி, இப்ப இந்த வண்டியை வந்து இந்த இடத்துக்கு முதல்ல தான் எடுத்து வரீங்களா? ஏற்கனவே எடுத்து வந்தீங்க?
நான் பக்கத்தூர்ல ஓட்டிருக்கேன். நான் இப்போ ஒரு 15 நாளாக தான் ஓட்டிட்டு இருக்கிறேன். இந்த ஏரியாவுக்கு இப்போதான் நான் கூப்பிட்டுருக்காங்க, இப்போதான் வந்திருக்கேன்.
ஆ ஆ
அந்த ஏரியா சீசன் முடிஞ்சிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம கம்மந்தூர் அந்த ஏரியா தான் ஓட்டிட்டு இருந்தேன். அந்த ஏரியாவில் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஏரியாவில் வந்தேன், வல்லம் பக்கத்தில்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இந்த இந்த மால்வா இயந்திரம் வந்து விவசாயிகளுக்கு வரப்பிரசாதம் தான்.
ஆமாண்ணா.
ஏன்னா வந்து எந்த வேலையும் செய்ய தேவை, எடுத்துட்டு வந்து போட்டா போதும், அவங்க விற்பனைக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்றீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமாம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்தீங்க.
சரிங்க.
இந்த இயந்திரத்துல அதாவது மால்வோ அப்படின்ற multi crop
multi sir சரி சார்.
thresher அப்படின்ற இயந்திரம் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல விளையிற எல்லா தவறும் இது எந்த பயிர்னாலும் இதை போட்டு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரிட்டர்ன் அதாவது மையாத வர தானியம் அத்தனையுமே கன்வேயர் மூலியமா ரிட்டர்ன் போயிடும். நம்ம எதுவுமே கீழே எதுவும் சிந்துற பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லா வண்டியை கொண்டு போயிடும்.
சரி, மற்ற இயந்திரத்துல வந்து இந்த நெட்லாம் வந்து இந்த பயிரோட கலந்துரும், இந்த இயந்திரத்துல வந்து நெட்டை வந்து தனியா பிரிச்சிரும் அப்படின்றாரு. நீங்க அறுவடை பண்ண அந்த பயிரை வந்து எடுத்துட்டு வந்து போட்டா மட்டும் போதும், ஒரு சுத்தமான தானியத்தை நம்மளுக்கு கொடுத்துரும் அப்படின்றாரு. விவசாயிகளுக்கு உண்மையே இது வரப்பிரசாதம் தாங்க. ஏன்னா ஒரு பயிரை பண்றதே ரொம்ப கஷ்டம், அது அறுவடை பண்றது அது இன்னும் கஷ்டம். இப்போ இந்த மாதிரி முன்னாடி அறுவடை பண்ணும்போது முன்னாடி அறுவடை பண்ணாங்களா?
ஆமாங்கண்ணா.
அப்போ எப்படி அறுவடை பண்ணாங்க?
அப்போல்லாம் ரோட்ல விட்டு கிளீன் அது நிறைய தேவை.
அதுக்கு எத்தனை ஆள் தேவைப்படும்?
ஆள் கிடைக்காதுண்ணா. ஆள் தேவைப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆள் கிடைக்காதுண்ணா, வரமாட்டாங்க.
ஆளுக்கு
முன்னாடிலாம் ரோட்ல விட்டு அடிச்சிருப்பாங்க. நாங்க ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டியிருக்கேன். எல்லாம் ரோட்ல தான் விட்டு ஓட்டுவாங்கண்ணா.
சரி, அப்ப ரோட்ல ஓட்டும் போது என்ன அவங்களுக்கு செலவாச்சு, அதை பத்தி என்ன தெரியுமா உங்களுக்கு?
அது கிளீன் பண்ணணும், புடைக்கணும், தூத்தணும், நிறைய ஆள் தேவைப்படணும்.
அதுக்கு ஆட்கள் கூலி நிறைய ஆகும்.
ஆமாண்ணா.
ஆனா இதுல வந்து ஆட்கள் கூலியே வந்து மிச்சம் தான், ஆள் செலவு மிச்சம், ஆட்கள் கூலி வேலை நேரமும் மிச்சம்.
ஆமா, ஆள் செலவு மிச்சம், நேரமும் மிச்சம்.
சரி, ஒரு ஏக்கர் வந்து அறுவடை பண்ண எவ்வளவு நேரம் ஆகும்? இதை ஒரு ஏக்கர் அறுவடை பண்ண எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா உங்களுக்கு?
ஒரு ஏக்கர் ஓட்டணும்னாக்கா ஒரு 40 நிமிஷம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம்.
40 நிமிஷத்துல ஒரு ஏக்கர் வந்து
ஆமாண்ணா, அதிகபட்சம் ஒரு மணி நேரம்ண்ணா. அதிகபட்சம் ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் முடிஞ்ச.
இது வண்டி பெரிய வண்டின்றதால அரை மணி நேரத்துலயே ஓட்டிருக்கேன், 40 நிமிஷத்துல ஓட்டிருக்கேன், ஒரு மணி நேரமும் ஓட்டி இருக்கிறேன்.
அப்படியா? அரை மணி நேரத்துல ஓட்டிடலாம்.
ஆமா, ஏன்னா ஆளுங்க பொறுத்து இருக்கு, வாரி போறது பொறுத்து இருக்கு ஒண்ணு, பனி நம்பர்ல கட்டி போடாம இருக்கணும் அது ஒண்ணு.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி டைமிங் ஓடணும்.
சரி, இதுல சின்ன வண்டியா இருக்கோ?
ஆ, சின்ன வண்டி இருக்குண்ணே,
சின்ன வண்டி அது என்ன மாதிரி? இது இதே மாதிரி தானா இல்ல
அது சைடு பக்கெட் வரும், அந்த பக்கமா பக்கெட் வரும்.
சின்ன வண்டியில? ஆனா இதுதான் வந்து பெஸ்ட்ன்றீங்க விவசாயிகளுக்கு, அறுவடைக்கு இதுதான் பெஸ்ட் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா, அதை விட இது பெஸ்ட்டுண்ணே. மற்ற வண்டியோட side bucket best, side bucket இந்த வண்டி பெஸ்ட்.
அப்படி போய் சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. இந்த இயந்திரத்தை அதாவது இந்த மாதிரி அறுவடை இயந்திரத்தை பயன்படுத்துற விவசாயி யாருன்னா இங்க இருக்காங்களா?
விவசாயி நான் வந்து கம்பந்தூர்ல ஓட்டிருக்கேன், அங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வண்டி நான் வந்து விழுப்புரம், நம்ம வந்து கிளியரன்ஸ் ஓடுறதுன்ற ஒரே காரணத்துக்காக அங்கிருந்து நம்மளை வர வச்சு இங்க அங்க ஓட்டுனாங்க.
ஆ ஆ அதான் சொல்லியிருந்தீங்க.
அங்க நல்லா ஓடுதுன்னு சொல்லிட்டு இங்க ஒரு கஸ்டமர் பார்த்து கூப்பிட்டாங்க, இங்க வந்து ஓட்டுறதுக்கு காரணம் ஏன்னா இங்க ஏரியாவில் நிறைய வண்டி இருக்கு. அதுவும் இல்லாம ரேட்டு கொஞ்சம் கம்மியா தான் ஓட்டுறாங்க, நம்மளோட 100 ரூபா கம்மியா தான் ஓட்டுறாங்க. இந்த கிளியரன்ஸ் நல்லா வருதுன்ற ஒரே காரணத்துக்காக இங்க வந்து கூப்பிட்டு ஓட்டுறாங்க.
சரி, இவர் யாரு?
இவரு கஸ்டமர் விவசாயி தானே.
விவசாயி. நான் அப்பாட்ட கேட்கட்டுமா?
ம், ஆ கேளுங்க.
ஐயா, இந்த ஏன் நீங்க பயன்படுத்திருக்கீங்களா?
பயன்படுத்தலை சார் இது.
ஏன் நீங்களும் அதை விவசாயம் பண்றீங்களா?
ஆமாம், விவசாயம் பண்ணுறோம்.
என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது மாதிரி காராமணி, கம்பு, கவுரு
நீங்க எப்படி அறுவடை பண்றீங்க?
இதே தான் சார். இது மாதிரி பண்ணி இயந்திரம் தான் பண்ணுறோம். ஆனால் அந்த இயந்திரம் வந்து சைடில் இப்போ வாரி போகிறது. இந்த இதே மாதிரி சின்ன இன்ஜின் இயந்திரம், அது சைடில் வாரி போடுறோம்.
சரி, ஆ ஆ ஆ
அது நெத்து தனியாக வரும், குச்சி தனியாக வரும். ஆனால் இது மாதிரி நெத்து இது மாதிரி கிளியரன்ஸ் இருக்காது.
கிளியரன்ஸ் இருக்காது. அப்போ உங்களுக்கு மறுபடியும் வேலை இது.
அது நெத்து ஆமாம், மறுபடியும் நாங்கள் தூத்தி அது மறுபடியும் மூட்டை பிடிச்சி எங்களுக்கு பேஜார் தான் அது மிஷினில் அடிச்சோம்.
ஆ ஆ
ஏன்னா இப்போ புதுசாக இது வந்திருக்குது, அதுதான் பார்த்தேன்.
ஆ ஆ
இப்போ நல்லா இருக்கு.
ஆ
சரி மறுபடியும் நான் இட்டு போய் நான் அடிக்கலாம் பார்க்குறேங்க.
இவன் முன்னாடி இந்த ஒரு கூட்டமே.
ஆமாம்
சரிங்க, முதல்ல வந்து இயந்திரத்துக்கு முன்னாடி ஆளுங்களை வச்சு பண்ணிருப்பீங்க.
ஆமாம்.
ஆளுங்களை வச்சு பண்ணும்போது எவ்வளவு செலவாச்சு ஒரு ஏக்கர் அறுவடை பண்றதுக்கு?
அதாவது வந்து ஒரு டிராக்டர் வந்து 1000 ரூபா கேட்பாங்க சார்.
இல்ல டிராக்டர் முதல்ல ஒரு
அதான் டிராக்டர் வந்து ஏற்றுவோம். இப்போ கொடி வந்து நாலு ஆம்பளை ஆள், ஒரு ஆம்பளை ஆளுக்கு.
ஒரு ஏக்கர் அறுவடை பண்றதுக்கு.
ஆமாம், ஒரு ஏக்கர் வந்து ஒரு டிப்பர் கொடி வரும்.
ஓகே. ஆ ஆ
2 ஆம்பளை ஆள் மேலே போயிடுவாங்க. 2 ஆம்பளை ஆள் வாரி போடுவோம். டிப்பர் வந்து 1000 ரூபாய். ஒரு ஆண் ஆளுக்கு வந்து 500 ரூபாய் கூலி. அது வந்து எடுத்து போய் ரோட்டில் போட்டுருவோம்.
ஆ ஆ
ரோட்டில் போட்டு கழிச்சிட்டு படுத்து தூங்குவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நேரத்துக்கு கிளறி விடுவோம்.
ம்
2 பொம்பளை ஆள் வைப்பாங்க. 2 பொம்பளை ஆளுக்கு வந்து 300 ரூபா கூலி, 600 ரூபா. இது ஒரு 2000, அது ஒரு 1000, எவ்வளோ ஆச்சு?
3000 ஆச்சு.
3000. லேடிஸ்க்கு ஒரு 600, இவ்வளோ செலவாகும்.
ஆ ஆ
அது ரோட்டில் போட்டு நாங்கள் அது மாதிரி கழுவி கழுவி கூட்டி வேலை ஜாஸ்தி.
வேலைங்களே ஜாஸ்தி, வேலை ஜாஸ்தி.
இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ போட்டோமா மூட்டோமா. அதாவது இப்போ வந்து 1500 ரூபா, இது 1500 முடிச்சிடலாம், முடிஞ்சு போகுது.
வேற ஆயிரத்தி 1 ஹவர்ல முடிஞ்சிருது. அது எத்தனை நாள் ஆகும்? 4 நாள் ஆகும். அது
அதனால ஒரு நாள் ஆகும்.
ஒரு நாள் ஆகும்.
என்ன நாள் காற்று வந்தாதான் ஆச்சு கூட்டும் போது. அது மறுநாள் அப்படியே கூட்டி வச்சுட்டு மறுநாள் அது ஆமா, அது எப்படி ஆயிடும், முடிஞ்சு போகுது.
1-2 நாள் ஆயிடும். இது 1 ஹவர்ல முடிஞ்சிருது. 1 ஹவர்ல உங்க கையில வந்து நீங்க கம்பெனிக்கு எத்தனை கொடுக்கறது ஆயிடுது.
ஆ ஆயிடுது.
நீங்க முன்னாடி அந்த இயந்திரம் பண்ண இந்த இயந்திரம் ரொம்ப பெஸ்ட்ன்றீங்களா?
ஆ Best sir.
நம்ம நீங்க தான் சொல்றீங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தா அது ஒரு
ஏன்னா பண்ணிரு சார், எல்லா இயந்திரமும் ஒரு மாதிரி இருக்காது.
கண்டிப்பா.
ஒரு பைசு இயந்திரம் அது வந்து பாதி அந்த கூலத்துலையும் போகும்.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி காராமணி கூலத்துலையும் போகும்.
ம்
அந்த மாதிரி மிஷின் இருக்கு. இது பரவாயில்ல. நான் போய் கண்ணாடி கையை வச்சும் பார்த்தேன், வெறும் கூலம் தான் போகுது.
ஆ ஆ சரி.
பரவாயில்ல, காரமெல்லாம் நல்லா பெஸ்ட்டாக வருது.
இதுல எதனா வீணாவது எதனா இருக்கா?
இதுல வீணாவத்தி இல்லை சார்.
வீணாவது கிடையாது. சரி, அந்த ஆ
சில மிஷினில் வரும், சில மிஷினில் வந்து காற்றுல வேகத்தில் போகும். இந்த மாதிரி காராமணி வெளியே போகும் சில மிஷினு.
ஆ ஆ சரி, நீங்க பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு.
இதில் சுத்தமாக இருக்குது. ஆ நல்லா இருக்கு.
இந்த இயந்திரத்தை வந்து பயன்படுத்தலாம் விவசாயிங்க.
ஆ பயன்படுத்தலாம்.
சரிங்க, கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. ஓட்டுநரே இருந்தாரு. நீங்களும் வந்து இந்த முன்னாடி இயந்திரத்தை பயன்படுத்த அந்த இயந்திரம் வந்து அவ்வளவு வந்து எங்களுக்கு வசதி பண்ணல.
ஆமாம், இதே இயந்திரம் நேற்று இதே பேக்கில் வாரி போட்டு நேற்று யூஸ் பண்ணேன் சார்.
ஒரே நேரத்தில் வந்து எங்களுக்கு வேலை தான் இருந்தது.
நாங்கள் அங்கே வீட்டாண்ட கொங்கரப்படுத்தினாங்க, அங்கே யூஸ் பண்ணோம். அது நெத்து அந்த பக்கம் நெத்தும் கொட்டுது. அதாவது இங்கே மண்ணு மட்டும்தான் வருதுங்க. அதில் காராமணியும் பாதி அந்த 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 ரவுண்ட் இருக்கு பாரு, அதில் காராமணியும் ரெம்பி கீழே கொட்டுச்சுங்க.
ஆமா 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 போட்டுது. அது லாஸ் தான் நம்மளுக்கு, வேலை தான்.
ஆமாம், அது எங்களுக்கு வேலை. ஆமாம், வேலை எங்களுக்கு அதிகம். இது பரவாயில்ல.
அது என்ன என்ன கலர்னா?
ரெட் கலர் வண்டி. அதுவும் விழுப்புரம் தான் அவரு, விழுப்புரம் தான் சொன்னாப்புல. அந்த வண்டி ஓட்டணும். அது வேற மறுபடியும் ஈரக்கொடி போட்டோன்னே சிக்கிடுச்சு. மறுபடியும் அதை மாதிரி அதை கைட்டி மறுபடியும் தூக்கிட்டு அதை இது பண்ணி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் ஓட்டணும்.
சரிங்க, இப்ப வந்து இது வந்து சுலபமா இருக்கு இந்த இயந்திரம்.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் எங்கிட்ட பகிர்ந்தீங்க. பசுமை சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
சரி.